சாமானியர்களுக்கு வணக்கம். நேற்றே நான் சொன்னேன், இந்த மாதிரி வந்து மழை பெய்தால் சென்னைக்கு பாதிப்பு அப்படின்றா எல்லாரும் வந்து அதை ரொம்ப பெருசாக எடுத்துக்கிறோம். பட் கிராமங்கள்ல டெல்டா பகுதியில் மழை பெய்தால் அந்த மழையை வந்து நம்ம பெருசாக எடுத்துக்கிறது இல்லை, அது ரொம்ப வருத்தமான விஷயமாக தான் இருக்கிறது அப்படின்னு நான் நேற்று உங்கள்கிட்ட சொல்லியிருந்தேன். அது வந்து நிதர்சனமான நிஜமான உண்மையாகவே இருக்கிறது. சென்னைக்கு பாதிப்பு பாதிப்பு ஏற்பட்டால் அது மொத்த தமிழ்நாடுக்கும் பாதிப்பு, சென்னைக்கு பாதிப்பு ஏற்பட்டால் அது மொத்த தமிழ்நாடுக்கும் பாதிப்பு. ஆனால் மற்ற பகுதியில் பாதிப்பு ஏற்பட்டால் அது அந்த பாதிப்பு அந்தந்த பதிவு பகுதிகளின் பாதிப்பாக மாறுகிறது. இது வந்து ரொம்ப ஒரு வருத்தமான விஷயமா தான் இருக்கு. லேட்டஸ்டா வந்த ஒரு புயல் அப்படின்னு சொல்லலாம். இந்த புயல் வந்து டிஎம்கேவோட மிஸ்மேனேஜ்மெண்ட் சென்னையில் என்னன்றதை நேத்தி நம்ம பார்த்தோம். இன்றைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா D M K mismanagement on on delta பகுதி. ஏன்னா இந்த புயல் டெல்டாவை வந்து போட்டு பிச்சு எடுத்திருக்கு அப்படின்றதுதான் தெரியுது. இது எல்லாத்தோடையும் டெல்டால பிச்சு எடுக்கிறது யா எது யாரை அஃபெக்ட் பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய விவசாயிகளை அஃபெக்ட் பண்ணும். இப்போ இந்த டிட்வா என்ன பண்ணியிருக்குன்னா வந்து சென்னையும் அடிபட்டிருக்கு. பட் சென்னையில வந்து மழை பெருசா இல்லை, ரைட்? ஆனாலும் மழை நீர் தங்கியது. பட் டெல்டால வந்து இதோடைய இது வந்து பாதிப்பு வந்து ரொம்ப பெருசாக இருக்கிறது. இப்போ இந்த டெல்டா அடித்ததுல என்னென்ன காரணம் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். இந்த கெனால்ஸையும் ரிவர் ரிவரையும் டெஸ்ட்லிங் பண்றதுல இந்த அரசு வந்து தவறு இருக்கு அப்படின்றது ரொம்ப ரொம்ப கிளியரா தெரியுது. இந்த வாட்டர் சேனல் மெயின்டெனன்ஸ் அப்படின்ற ஒரு விஷயத்த ஏன் இவ்வளவு அலட்சியப்படுத்துகிறது அரசு அப்படின்ற ஒரு கேள்வியும் வந்திருக்கு. Encroachment in water bodies, water body அதை சுற்றி உள்ள பகுதியில் என்க்ரோச்மெண்ட்டையும் எப்படி வந்து ரெடி பண்ணியிருக்காங்க அப்படின்றது தெரியுது. ஃபார் எக்ஸாம்பிள் ஜிஆர் சுவாமிநாதன் அவர்கள் பழனி பக்கத்துல வந்து ஒரு இடம் வந்து என்க்ரோச் பண்ணியிருக்காங்கன்னு உடனே அவரும் தீர்ப்பு கொடுத்தால் மக்கள் தீர்ப்பை வந்து நாங்கள் நடைமுறைப்படுத்திக்கிறோம்னு சொல்லி கட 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 கடன்னு அதை இடிச்சிட்டாங்க பழனி பக்கத்துல இருக்கிற அந்த இதை. பட் அதே இன்ட்ரெஸ்ட்டை இதுக்கு ஏன் காமிக்க மாட்டேன்றாங்க அப்படின்ற கேள்வியும் வருது. இந்த பேங்க்ஸ் ஆஃப் the river ரிவரை வந்து ஸ்ட்ரென்தன் பண்ணணும்வாங்க, அதாவது லூஸா இருக்கிறத வந்து ஸ்ட்ரென்தன் பண்ணணும்னாங்க. இந்த வாட்டி வந்து சென்னையில் நிறைய இடத்துல வந்து இது பண்ண ஆரம்பிச்சாங்க, பட் லேட்டா பண்ணாங்க, ரைட்? ஜென்ரலா அது ஜூன் ஜூலைலே பண்ணி முடிக்க வேண்டிய விஷயத்தை இவங்க ஆரம்பிச்சு செப்டம்பர் அக்டோபர்ல ஆரம்பிச்சு அது ரொம்ப லேட்டா இருந்தாலும் ஹாஃப் பேக்ட் ஒர்க்கா இருந்தது. சென்னையை பொறுத்தவரை அது ஹாஃப் பேக்ட் ஒர்க்கா இருந்தது. பட் டெல்டா பொறுத்தவரை அது எவ்வளவு சீரா செய்யப்பட்டிருக்கு அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. இது பேப்பர் படி பண்ணிட்டாங்க, பட் இது எவ்வளவு சீரா செய்யப்பட்டிருக்கு அப்படின்ற ஒரு கேள்வி எல்லாரும் இருக்கு.
அதே போல இந்த ரிசர்வாயர் டேம் ரிலீசஸை வந்து ஒரு கம்யூனிகேஷன்ல வந்து இவங்க தவறுறாங்களோ, that is இந்த ரிசர்வாயர்ஸ் டேம்ஸ் அதெல்லாம் வந்து திறக்கும் பொழுது ஆர் அந்த அதற்கான ஒரு டைமிங் இருக்குல்ல, அது வந்து ப்ராப்பரா பிளான் பண்றது இல்லை, ப்ராப்பரா கம்யூனிகேட் பண்றது இல்லைன்ற ஒரு வருத்தமும் மக்களிடையே இருக்கிறது. ஒரு டிஸ்ட்ரிக்ட் லெவல் வார்னிங் அப்படின்ற வந்து சொல்றாங்க. அதாவது என்ன சொல்றாங்க, தமிழ்நாட்டுக்கு இந்த ஏரியாவுக்கு ரெட் அலர்ட், ஆரஞ்சு அலர்ட், அந்த மாதிரி கலர் வைஸ் ஒரு அலர்ட் சொல்றாங்க. தவிர இன்னும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றது ஒரு ஒரு கருத்தாக விளங்குகிறது. அதாவது இப்போ இங்க தண்ணி வரும், இங்க ரிவர் ஃப்ளோ இருக்கும், இந்த இடத்துல வராது, இந்த இடத்துல வந்து ரொம்ப ப்ரிசைஸ்டா இல்லை அப்படின்றது தான் ஒரு மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டாக இருக்கு. இங் இதுல வந்து இந்த டெல்டா விவசாயிகள் பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொன்னோம்ல, அவங்க எப்படிலாம் பயன்படுத்தா ராத்திரி நேரத்துல வந்து ரூஃப் டாப்ல, டெம்பிள்குள்ள, ஸ்கூல் பில்டிங்ஸ்ல வந்து இருந்திருக்காங்க. இப்போ சென்னையில மழை அப்படின்னா, ஏன்னா எல்லா மீடியா ஃபோக்கஸ் சென்னையில் இருக்கிறதுனால ஸ்கூல்ஸ் எல்லாம் வந்து ரெடி பண்ணி சாப்பாடு போட்டு தண்ணி விட்டு எல்லாமே பண்ணிடுவாங்க. பட் கிராமங்கள்ல அதே அளவுக்கு நடக்குதா அப்படின்னு கேட்டா மிகப்பெரிய கேள்விக்குறி. ஆப்வியஸா பவர் சப்ளை வந்து இதற்காக ஸ்னாப் பண்ணி தான் ஆகணும். ஏன்னா மழை நீர் தேங்கி இருந்தால் பவர் பவர் சப்ளை ஸ்னாப் தான் பண்ணியா இருக்கணும் அப்படின்னு. ரெஸ்கியூ வந்து லேட்டா நடக்குது அப்படின்றாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் சென்னை மாதிரி பகுதியில் ஒரு two hours three hours rescue வந்து இங்கே ரொம்ப லேட்டா நடக்குது அப்படின்ற ஒரு விஷயத்தையும் சொல்றாங்க. சரி, இதுல என்னன்னா இது எல்லாத்தையும் மீறி டெல்டாவின் மிகப்பெரிய ஒரு விஷயமா இருப்பது இந்த பாடி ரைஸ், ரைஸோட விளைச்சல், அதே போல ரைஸ் மூட்டைகள். ஆல்ரெடி தெரியும், மாண்புமிகு எதிர்கட்சி தலைவர் அந்த பாடி கோடவுனுக்கு போகும்போது அது மழை நிலத்தில் சேமிப்பு இடமே சரியில்லாம அது எல்லாமே வேஸ்டா போயிட்டு இருந்தது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அவரும் ஒரு விவசாயி, அவர் பார்க்கும்போது அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டார் அப்படின்றது ரொம்ப தெரியும். இப்போ என்னன்னா எந்தெந்த பேடியெல்லாம் இவங்க வந்து ப்ரொக்ரூட் பண்ணி வச்சிருந்தாங்களோ அது எல்லாமே ஃப்ளட் வாட்டருக்குள்ள மல்டிபிள் டைம்ஸ் மூழ்கிடுச்சு அப்படின்றது ரொம்ப கிளியரா தெரியுது. சி இந்த இன்னைக்கு இருக்கிற டெக்னாலஜியில நம்ம வந்து ஃப்ளோர் ஃப்ளோர் ஃப்ளோரா ரெடி பண்ணலாம். அதாவது என்னன்னா மொத்தமே எட்டு அடி. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் எங்க வீடு வந்து கொஞ்சம் வாட்டர் லைன் ஏரியால இருக்கும்போது ஏழு அடி மேலே கட்டி அதுக்கப்புறம் வந்து நம்ம நாங்கள் தேர்ட் ஃப்ளோர்ல இருக்கோம், பட் ஏழு அடி மேலே கட்டி அப்புறம் வீடு கட்டும் போது தண்ணி வந்தால் எதுவுமே வராது அப்படின்ற ஒரு எண்ணத்துல நம்ம ஒரு ஐடியா பண்ணி அதை பண்றோம், கரெக்டுங்களா? ஆனால் இது என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பேடி விஷயம் வந்து கீழே வைக்கிறாங்க. கீழே வைக்கும் போது என்ன ஆகுது அப்படின்னா அது கம்ப்ளீட்டா தண்ணியால் மூழ்கடிக்கப்பட்டு சாகடிக்கப்படுறது.
சி ஃபார்மர்ஸோட ஆல்டர்னேட்டிவ் அண்ட் சேஃப் என்விரான்மெண்ட் தான் இருக்கான்னு கேட்டா எதுவும் இல்லை. அதே ஃபார்மர்ஸோட மந்த் ஆன் மந்த் ஹார்ட் ஒர்க்கை ரொம்ப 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 இழிவுபடுத்துறாங்களோ அரசு அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. ஏன்னா இன்னைக்கு டெக்னாலஜி எங்கேயோ போயிடுச்சு, டெக்னாலஜி இல்லாம இல்லை. அதாவது என்ன சொல்றாங்க, சிசிடிவி கேமரா கூட அங்க இல்லை அப்படின்ற ஒரு கம்ப்ளைண்ட் வருது. ஏன் சிசிடிவி ஏன் வைக்க முடியல? ஏன் வந்து அதை வந்து ஒரு ஒரு ஃப்ளோர்ல ஸ்டோர் பண்ணி வைக்க முடியல? அதாவது ஹைட்டா ஒரு எட்டு அடி பத்து அடிக்கு மேல வச்சு அதுக்கு மேல அதை ஏன் ஸ்டோர் பண்ண முடியல? இந்த மாதிரி பல கேள்விகள் இதை சுற்றி நடக்கிறது. என்றுமே விவசாயிகள் தான் அடி வாங்குறாங்க அப்படின்றது ரொம்ப கிளியரா தெரியுது. இப்போ ஆஹ் இவங்க ப்ராமிஸ்ன்னு ஒண்ணு பண்ணிருப்பாங்களே, ரைட்? அதாவது அரசாங்கம் நான் வரும்போது இது பண்ணிடுவேன், நான் வரும்போது இதை பண்ணிடுவேன், எங்க அரசாங்கம் அது பண்ணும் அது பண்ணும் அந்த மாதிரிட்டு டக்குன்னு பண்ணுவாங்க. ஒரு போட்டோ ஷூட் நடத்தி ப்ரெஸ் ஸ்டேட்மெண்ட் பண்ணிடுவாங்க. ஆனா அவங்களோட போல் ப்ராமிஸை நிறைவேற்றும் போது ரொம்ப ஸ்லோவா இருக்காங்க. அதே போல டக்குன்னு ஒரு போட்டோ ஷூட் பண்ணி ஒரு ஒரு ட்வீட் ட்விட்டர்ல வந்து power house Stalin power house அப்படின்னு வந்து அவங்க போடுறாங்க. ஆனா இந்த காம்பன்சேஷன் ரிலீஸ் பண்றதுக்கோ இல்லை இந்த காம்பன்சேஷன் பண்றதுக்கோ it takes time. இந்த டேமேஜ் ஹோம்ஸை ரீபில்ட் பண்றதுக்கு என்ன ப்ராசஸ் வச்சிருக்காங்க, என்ன ஸ்ட்ரக்சர் வச்சிருக்காங்க அப்படின்ற கேள்வியும் தெரியல. கம்ப்ளீட்லி நெக்லிஜென்ட் அப்படின்றது அப்படின்றதான் ஒரு வார்த்தையை வந்து இந்த இடத்துல நம்மளால கூற முடியும். ஏன்னா இந்த நெக்லிஜென்ஸ் வந்து it is not helping anyone. குறிப்பாக விவசாயி விஷயத்தில் இந்த நெக்லிஜென்ஸ் வந்து ரொம்ப பெரிய ப்ராப்ளமா இருக்கு. இப்ப பாருங்க, இக்னோரன்ஸ், இன்ஆக்ஷன்ஸ் அண்ட் இர்ரெஸ்பான்சிபிலிட்டின்னு சொல்றாங்க. ஃப்ளட் அக்கர் டியூ டு இந்த ஃப்ளட் வந்து டிஎம்கே கவர்மெண்டாலாம் மட்டும்தான் நடக்குதா அப்படின்னு கேட்டா கிடையாது, எந்த கவர்மெண்ட் தான் நடக்குது. பட் இந்த அரசாங்கம் மேல, அதாவது முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் எனும் நான் அப்படின்னு சொல்லி இந்த அரசாங்கம் மேல ஒரு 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 ஹை ஹோப் இருந்தது. அந்த ஹோப்புக்கு வந்து இந்த இந்த ஃப்ளட் வந்து ஒரு மிகப்பெரிய கொஸ்டின் மார்க் பண்ணிருக்கு. சி இங்க மொ மொத்தத்துல ப்ரொபகேண்டா மட்டும்தான் இருக்கு தவிர ப்ரிப்பரேஷன் இருக்கா அப்படின்ற ஒரு கேள்வியும் இந்த இடத்துல இருக்கு. சி நம்ம பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னா, இந்த டிட்வா புயல்ல சென்னையில என்ன பாதிப்பு நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி எல்லாருக்குமே தெரியும், ரைட்? ஆனா டெல்டாவுக்கு பாதிப்பு என்னன்றது மக்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். கோ டு the roads, நீங்க போய் பாருங்க, பார்த்தால் உங்களுக்கு ஒரு கிளியரான ஒரு விஷன் கிடைக்கும் அப்படின்றது நான் நினைக்கிறேன். நிச்சயமா டெல்டா மக்களுக்கு கடவுள் உதவுவார் என்ற நம்பிக்கை நம்பிக்கையோடு இந்த நிகழ்ச்சியை முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.